அப்பாவின் வருகைக்காக அம்மா வந்து காத்து கொண்டு நிற்கிறேன்.
பார்த்துக்கோ நிற்கிறேன்.
என்ன அப்ப ஏண்டா வருகைக்காக காத்து கொண்டு நிற்கிறான்னு இன்றைக்கு நீங்க யோசிப்பீங்க.
ம்
அதாவது இன்றைய தினம் வந்து எனக்கு கூட தெரியாத அம்மா இன்றைக்கு என்ன தினம் அம்மா இன்றைக்கு
அது உங்களோட அப்பா தான்
டவுனுக்கு போயிட்டாரு. நான் அதாவது அம்மாவுக்கு வந்து சர்ப்ரைஸா வந்து நிறைய நான் எங்க அப்பா வந்தோன்னு நிற்கிறேன் கண்டுட்டு.
டவுனுக்கு போயிட்டேன். என்ன கிளி? ஓ ஏகம் கிளி, ஏகம் கிளி தானே.
ஓ அதான் அங்க முதல்ல வணக்கம் அப்பாவுக்கு என்ன பேர்? விஜயகுமார்.
வணக்கம் கண்ணன் கண்ணன்
விஜயகுமார்.
ஓ இருக்கு எங்கேயாச்சு
யாழ்ப்பாணம் இங்கே பீச்சுக்கு போகிறோம்.
ஏன் சிரிக்கிறீங்க? பீச்சுக்கு போகணும், சிரிக்க சிரிக்கிறேன்.
சொன்னவனா பீச்சுக்கு போவோம்.
ம் நாங்கள் அங்கே போய் போகிறோம்.
தொட்டமனா பீச்சுக்கு போக போறீங்க. சரி இப்போ நீங்கள் ஏறுங்க, பைக்கில் ஏறுங்க.
அதான் இப்போ எங்களுக்கு இல்லை.
ஓ இங்கே பார்த்துக்கொண்டு கிட்ட கிட்ட வாங்க, கிட்ட இங்கே அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
நாங்கள் இருபத்தெட்டு வருஷம் சொந்த.
ரைட் கிட்ட வாங்க.
ம்
ரைட்டா
ம்
ஆ ம்
அச்சோ எனக்கு ரைட்.
ம்
ஹாய் கவிவச அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
அம்மா
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா எங்களுடைய
வளமை போல் நாங்கள் எங்களை போட்டு பல்லை பக்கத்தில் நிற்கிறோம்.
அதாவது எங்களுடைய வீட்டுக்கு பள்ளிக்கு என்ன சொல்கிறோம், வீட்டுக்கு முன்னுக்கு நிற்கிறோம்னு சொல்லுவோம் நார்மலாக நம்ம.
முன்னுக்கு நிற்கிறோம். ம்
அதாவது இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து என்ன, நான் கூட சும்மா நார்மலாக வந்து வீட்டை போட்டுறத விட போடா நிற்கிறேன்.
ம்
அம்மா பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கிட்ட சும்மா நீட்டாக நிற்கிறேன்.
வழக்கிட்டு நீட்டாக நிற்கிறா.
என்ன அதாவது பார்த்தீங்கன்னா அப்பாவின் வருகைக்காக அம்மா வந்து காத்து கொண்டு நிற்கிறேன்.
பார்த்துக்கோ நிற்கிறேன்.
என்ன அப்போ ஏண்டா வருகைக்காக காத்து கொண்டு நிற்கிறேன்னு இன்றைக்கு நீங்கள் யோசிப்பீங்க.
ம்
அதாவது இன்றைய தினம் வந்து எனக்கு கூட தெரியாத அம்மா இன்றைக்கு என்ன தினம் அம்மா இன்றைக்கு
அது உங்களோட அப்பா தான் சொல்லுவோம்.
சொல்லுங்க, இன்றைக்கு என்ன தினம் இன்றைக்கு?
இன்னைக்கு காதலர் தினம்.
ஓகே, காதலர் தினம்டா அப்போ தெரியாது.
ம்
காதலர் தினம்டா என்னம்மா அப்படின்னா என்ன மாதிரி என்ன என்ன நடக்க போகுது இன்றைக்கு?
ம்
இன்றைய தினம் வந்து எனக்கு கூட தெரியாது.
இன்றைக்கு நடக்க போ
அப்பா எங்கே போயிட்டார்? டவுனுக்கு போயிட்டாரு. நான் அதாவது அம்மாவுக்கு வந்து சர்ப்ரைஸாக வந்து நிறைய சாமான் வந்து தான் வேண்டி கொண்டு இருப்பேன் டவுனுக்கு வந்து போயிட்டார்.
டவுனுக்கு போயிட்டேன். மணிக்கணும் வரேன்னு போனேன்.
அப்போ அப்பாவினுடைய வருகைக்காக நானும் அம்மா வந்து என்னை விட வந்து அம்மா தான் கூடுதலாக வந்து இங்கே இருக்கு கிட்ட மஞ்சள் மணிக்கூட எல்லாம் போட்டு எல்லாம் நீட்டாக நிற்கிறாங்க.
உங்களுக்கு நீட்டாக நிற்க மணிக்கூட
தான் டெய்லி வந்து சமையலுக்கு நிற்கிற மாதிரி நிற்கக்கூடாது, அன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும்னு சொல்ல தெரியாது.
நிற்க வெறும் வித்தியாசமாக நிற்கும்.
அப்போ நீட்டாக நிற்கிறா. உண்மைக்குமே வந்து அம்மா அவ்வளோ நாளாக வந்து ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் காலம் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு தெரிஞ்சது நம்ம இப்போ வந்து
கார்த்திகை மாசத்துல இருந்து நான் ஒரே ஹாஸ்பிட்டலில் திரிஞ்சோண்டே இருக்கிறேன்.
ஹாஸ்பிட்டல் தான். அதான் நான் போன வருஷம் கார்த்திகை மாதமே, கார்த்திகை எத்தனாம் தேதியம்மா?
கா கார்த்திகையிலேருந்து ஆரம்பித்தேன் நான். பிளட் எல்லாம் செக் பண்ணிக்கிட்டு மார்கழி பன்னெண்டாம் தேதி செய்தது.
ம் ம் அம்மா வாழ்த்து சொல்ற கனி இவ்வளோ கிளியல் வந்து நிற்கிறக்கா மேலே காட்டுறா, அதே காட்டுறா.
கிளிகள் எல்லாம் வந்து ம்
அப்பா நிறையக்காக கிளி கூட காத்து கொண்டு நிற்குது. அப்போ இன்றைய தினம் வந்து மிக ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து காதலர் தினம், அதாவது லவர்ஸ் டே. அப்போ அதுக்காக வந்து அப்பா வந்து என்ன செஞ்சு வச்சுக்கிறாருன்னா நிறைய சாமான்லாம் தான் வந்து வேண்டி வச்சுக்கிறார். இப்போ தான் வந்து அம்மா வந்து இந்த பைக்கில் வச்சு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து அதை தம்முனைக்கு வைக்கட்டுமா, அப்போ அதையும் சொல்லி கொண்டு வந்தேன்.
ம்
இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இது ஒரு வித்தியாசமான வீடியோவாக இருக்கும். அதாவது ஒரு என்னென்னு சொல்கிறோம், ஒரு ஆவலாக வந்து பார்ப்பினோமே நான் அந்த இது நம்ம என்னென்ன கொடுக்க போகணும் அப்படி இப்படின்னு சில சில யூடியூபர் மேட் வீடியோலேயும் வந்து இப்போ இப்போ வரும் எதிர்பார்ப்பாக இருக்கும்.
ம் எல்லாரும் எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பா இருக்கும்.
அதாவது இப்போ சில பேர் வந்து மறைமுகமாக செய்வினம், இது வந்து நாங்கள் வெளிப்படையாக வந்து தெரியாது அவங்களுக்கு வந்து.
இது நாங்கள் மரபம் தேவையில்லை.
அதாவது வயசுகள் வந்து இப்போ நாலு பிள்ளைகளையும் பெற்றாச்சு நம்ம.
வயசு நான் வயசு வந்துட்டு அவங்களுக்கு.
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து காதலர் தினத்தை வந்து கொண்டாடுங்க. இப்போ தொடர்ச்சியாக பாருங்க. அதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரங்க, மறக்காம வந்து அப்பா வேறு கொஞ்சம் வெயிட் பண்ணுவான்.
ம்
பெஸ்ட் டைம் வாரங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்துக்கிட்டா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குட பிறகு உண்மைக்குமே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு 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 போடுறது நம்ம வீடியோ கொஞ்சம் அது கொஞ்சம் இதாக இருக்குது.
வரவேற்குது. ம்
பாப்போம் இவ்வளோ இவ்வளோத்துக்கு வந்து சத்தமாக தான் கிடக்கு.
அது இதுல என்ன தெரியும்?
நான் எங்கள் அப்பா வந்தோன்னு நிற்கிறாங்களே எங்கள் அப்பா கண்டுட்டு.
கிளி. ஓ, ஏகம் கிளி, ஏகம் கிளி தான் நிக்குது.
ஓ அதான் இங்கே அதில் கொஞ்சம் பொந்து வச்சுக்கிறாங்க கிளி முட்டை.
ம் ஆ அதுல அதுதான் நிற்கிறேன்.
ஓ இங்கே முன்னாடி ஓ முடாப்பா
அதான் எல்லாரும் காவை பார்த்து கொண்டு நிற்கிறேன். அது ரெண்டும் கிளி முட்டை விடுமோ, கிளி முட்டை போவான்.
கிளி முட்டையோடு குஞ்சுதான் இருக்கு. அப்ப கிளி குஞ்சு. சரி ஓகே, அந்த வகையில் வந்து இப்போ நாங்கள் தொடர்ச்சியை வந்து அப்பா வந்தோன்னே வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். சரியம்மா, அப்பா வந்து நீங்கள் கொஞ்சம் ஜோசிக்காக கொஞ்சம் இதில் இருங்க. மேசை இங்கே வாங்க. மேசையெல்லாம் எடுத்து ரெடியாக வந்து நாங்கள் வச்சிருக்கோம். அதாவது என்னென்ன சாமான் வந்து பண்ணி கொண்டு வார தெரியாதானே. அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அப்பா வந்தோட வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம் என்ன.
ம் ம்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பைக் வந்து முன்னுக்கு நாங்கள் விட்டுருக்கோம். இப்போ அம்மா அம்மா அப்பா வந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுக்க போகிறோம். சரியோ, இதெல்லாம் வாங்கினதை நாங்கள் இப்போ இதை காட்டையில. சரியா, முதல்ல அப்பா யாருங்கப்பா? முதல்ல வணக்கம் அப்பா, என்ன பேர்?
அப்பா
விஜயகுமார்.
எனக்கு கண்ணன் கண்ணன்.
விஜயகுமார், விஜயகுமார் நாங்கள் கண்ணனை கூப்பிடுறாரு.
ஓ, அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைய தினம், ஓ இன்றைய தினம் வந்து இப்போ நவமலா வந்து நாங்கள் முதல் ஃபோட்டோ ஒன்று எடுத்து போட்டு நாங்கள் இப்போ தொடருவோம்.
ம்
என்ன இப்போ ஃபோட்டோ எடுக்கிறது நாங்கள் வீடியோவில் காட்டுறோம். அதாவது ரெண்டு பேரும் நின்று கப்பிள்ஸாக வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து எங்கேயாச்சும் போக போகிறீங்களா கோயிலுக்கு? எங்கேயாச்சும்
யாழ்ப்பாணம் இங்கே பீச்சுக்கு போவோம்.
ஏன் சிரிக்கிறீங்க? பீச்சு போகும்போது சிரிக்க சிரிக்கிறேன்.
சொன்னவனா பீச்சுக்கு போவேன்.
ம் நாங்கள் அங்கே போக போகிறோம்.
தொட்டமான பீச்சுக்கு போக போறீங்க. சரி, இப்போ நீங்கள் இப்போ ஏறுங்க, பைக்கில் ஏறுங்க.
அதான் இப்போ எங்களுக்கு இல்லை. இப்போ பேக்லேன்
ஓ ஏ போட்டோ போட்டோ ஒன்று ஃபோட்டோ ரைட். ஹூ, அப்பா லுக்காக தான் இருக்கு தெரியுமா?
இது இதுக்கெல்லாம் பிடிக்கல ஒரு மூணு
இல்லை ஸ்டாண்டில் நில்லுங்க அப்படியே.
ம்
ரைட், அம்மா இருங்க இப்போ.
சரி.
விளையாட்டு சரி
ஆ வேண்டாம், வேற வேண்டாம்.
அம்மா விழ மாட்டேன். ஏன்னா ஏன்னா நில்லு நில்லு, ஏறுங்க.
ஆ இப்படி நிற்போம், இப்படி நிற்போம்.
சரி, எப்படி நில்லுங்க.
ம்
அவன் ஏறுங்க தனமா வடிவா இருக்கும்மா. நான் தூக்கி ஏற்றிட்டேன்.
ஆ
இல்லாட்டி ஏத்துங்க ஏத்துங்க.
சரி வேற வேற வேணாம்.
அம்மா இருங்க. இல்லை சும்மா சும்மா இருங்க, சும்மா வேற கஷ்டமே.
ம் ம்
சரி, அது ஏறி எனக்கு எனக்கு இதா ம்
சரி, அப்போ அப்படி நில்லுங்க. இங்கே அப்போ அப்படி நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் கொடுக்கணும் அம்மாவுக்கு. இப்படி நில்லுங்க. அம்மா அம்மா வேணுங்க, அப்படி வேண்டி கொண்டு இங்கே பார்த்துக்கொண்டு கிட்ட கிட்ட வாங்க, கிட்ட இங்கே அங்கே பாருங்க, அங்கே வாங்க.
ஆ நாங்கள் இருபத்தெட்டு வருஷம் சந்தோஷம்.
ரைட் ரைட், அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. சரி, போட்டோ எடுப்போமே.
ஓகே.
ம் ரைட். ஓகே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா அப்பா வந்து வந்து நிற்கிறோம். சரி, அப்பா அப்பா வந்து இப்போ ரெண்டு பேரையும் அப்பா எத்தனை வருஷம் நீங்கள் ரெண்டு பேரும் எத்தனை வருஷமா லவ் பண்ணீங்க?
நான் அது நான் நாங்கள் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம்
சொல்லிடுறேன். சரி, மறந்து ஒரு வருஷம்.
அம்மா சும்மா அடிச்சு விட்றா தெரியுமோ? ரெண்டு வருஷம் வந்து ஆ
இது அம்மா ரெண்டு வருஷம்.
ஆ
ரெண்டு வருஷமோ?
ம்
ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா அப்போ எல்லாரும் வந்து எத்தனை வயசுல?
என்ன இதுக்கு பூசுக்காரு மணி எனக்கு
ஓ அப்பா ஏன் உப்பு பிஸ்கெட் பண்ணி கொண்டு வந்த நீங்கள்?
அம்மாவுக்கு ஆஸ்பத்திரி வந்து
இல்ல இல்லங்க, பொலிவா இருக்குமா?
ஆ பொலிவா இருக்க வேண்டிய மாதிரி எஞ்சி இருக்கும் இங்கே.
ம் விலையும் குறைவு.
ஓ இங்கே இது ஜெல்லி எல்லாம் பண்ணி வச்சுக்கிறேன்ப்பா.
சரி, நிறைய வச்சிருக்கேன் வண்டி.
சரியோ? இப்போ நாங்கள் ஒன்று ஒன்றா வந்து இப்போ இவ்வளோ வந்து அம்மா சாப்பிட மாட்டேன்.
ம்
அம்மா
இதை கண்ட அம்மா ஆஸ்பத்திரி என்ன
இண்டே சாப்பிடுவேன் நான். இண்டே சாப்பிடுவேன், இண்டே சாப்பிடு உங்களுக்கு.
என்னண்டு என்ன சாப்பிடு சோறு குளிசையை வெட்டிங்களா? சரி தானே, போட்டிங்களா? சரி தானே.
ம் சரி,
இப்போ நாங்கள் ஒண்டா வந்து இதை உடைப்போம்.
ம் ம்
பெருசாக இதை உடைப்போம் அம்மா. எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அதை சொல்லுங்க பாப்போம்.
எல்லா அம்மா கொடுங்க.
ஒன்றை உடைச்சு இப்போ சாப்பிடணும்.
எல்லாம் எனக்கு இது பிடிச்சிருக்கு, இதை பிடிச்சி.
இது பிடிச்சிருக்கோம்.
ம்
ம்
ரைட், இதை வந்து இப்போ நாங்கள் உடைச்சு சாப்பிட சாப்பிட்டு தீத்தி விடட்டும் அம்மா. தெரியும்
ம் ம்
அம்மா சோறு இல்லாட்டி என்ன பிஸ்கெட் இதை தான் சாப்பிடுவீங்க உங்களுக்கு. எனக்கு கண்டோஸ்
ம்
இங்கே தொட்டோடாய்.
ம் இது என்ன?
அப்பாவுக்கு உப்பு பிஸ்கெட்டை கொடுப்போம் அம்மா.
ஆ
அப்போ காய்ச்சல் சில வார குணம் மாதிரி கிடக்கு தெரியுமா? கண்ணெல்லாம் சுருங்கி
வேண்டாம்.
பெரிய பிஸ்கெட் சரியோ? நீங்களாம் உடைச்சி நீங்கள் சரியில்லை. இந்த அப்பா வந்து என்ன குறைனே இப்போ தெரியுமா?
ம்
நான் மனசுக்கு வேண்டி கொடுக்க அவன் சாப்பிட்டு கொண்டிருக்காங்க.
சரி சரி,
உடையங்க
பிள்ளைகள் தான் மிச்சம் இல்லைங்க, நான் கிடச்சி.
இதை பிச்சு விடுங்க.
வடிவா பீங்கப்பா ஃபுல்லாக அடுத்து காட்டுங்க.
பிஞ்சு போ, பிஞ்சு போ.
என்ன நீங்கள் குழந்தை பிள்ளைங்க.
ம்
ம் சரி,
ரைட். ஆ மற்ற பக்கம் பிரட்டி. ரைட்
ஆ ரைட்.
இங்கே பாருங்கோ.
ரைட். நான் நினைக்கிறேன் இந்த கண்டஸுக்கே வந்து விலை குறைஞ்ச கண்டஸாக இருக்கும் போல இருக்கு.
சந்தோஷம். ம்
ஏ
ரைட் ரைட். சாப்பாடு தீர்த்து ரைட் தீர்த்து
ஆ நான் சாப்பிடுங்க.
ம் சரி.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. ஆயிடா
ம்
ஆ ம்
அச்சோ எனக்கு ரைட்.
ம்
அப்பா விசிச்சுருங்க அம்மா.
ம் ம் ம்
புரியமேன் புரியமேன் கிட்ட வாங்க.
வாரம்மா
ஆ no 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 no
கொஞ்சம் கொஞ்சம் பதிலும் இல்லை.
முடியுமே சாப்பிடும். இல்லை,
மற்ற பார்த்தீங்கன்னா சரி, இப்போ எல்லாருக்கும் வந்து இப்போ என்ன சொல்ல விரும்புறீங்களப்பா?
எல்லாரும் எல்லாரும் இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கும்.
ம் வேற
ம் எல்லாரும் இப்படியே வருஷம் வருஷமா எல்லாரும் சந்தோஷமா இருந்து எல்லாரும் வடிவா என்ஜாய் பண்ணி
காதலர் தினம் வாழ்த்துக்கள். ம்
ம் நோய் நொடி இல்லாமல்
வடிவா எல்லாமே இருந்தோம்னா சந்தோஷமா. ம் நோய் நொடி இல்லாம
லவ் பண்ணி காட்டினா இல்லை, பேசினாக்களும் சந்தோஷமாக இருக்கும். இல்லை பேசி
ம்
சந்தோஷமா இருக்கும்.
காட்டுறாங்க இல்லை,
பேசி கட்டுறாங்களும் லவர்ஸ் டே கொண்டாடணுமா?
நான் கொண்டாடுவான்.
இல்லை, அது பெருசாக கொண்டாடுற லவ் லவ் பண்றவ தான் கூடுதலாக இதை கொண்டுற கொண்டாடுற.
லவ் பண்ணுறாங்களாம் கொண்டாடுறது என்னப்பா? என்ன அப்போ அப்பா நீங்கள் உங்களோட சின்ன எல்லாம் என்ன பண்ணி கொடுத்த நீங்கள்?
மில்க்
அவர் சோடா
சோடா இது இதாக்கி கொத்துரடி பண்ணி கொடுப்போம்.
இது பொய்யா? இது சரியான பொய்.
கொத்துரடி பண்ணி கொடுப்பார்.
அம்மா பண்ணி கொடுத்தேன்.
இவர் பண்ணி சோடா எல்லாம் பண்ணி கொடுத்தவர் வெள்ளம்.
அதே மாதிரி எங்களுக்கு அவங்க பண்ணி தானே லவ் பண்ணாங்க அவங்க
சோடா அப்பா வந்து
அவங்களும் பண்ணி கொடுப்பா
ரெண்டு
ஓ அம்மா அப்பா வந்து சொன்னார்.
இவங்க.
இங்கே அம்மா வந்து எனக்கு சொன்னோம் அப்படி இப்படி பண்ணி கொடுத்தேன் இல்லாமட்டு அம்மாவுக்கு சரியான வந்து புது எல்லாமே என்ன அப்போ இந்த
ம்
ம்
உடுப்பு யார் அம்மா உங்களுக்கு வாங்கி தந்தது? இது நான் இப்போ பார்க்கவே இல்லை நீங்கள் போட்டது.
உடுப்பு
இது அண்ணா அவனுக்கு.
இது அண்ணா பண்ணி தந்தோம்.
அம்மா கட்டியாக வந்துட்டு கொஞ்சம் நிமிர்ந்துட்டு இல்லை, கொஞ்சம் இப்படி இப்படி எனக்கு ஐசி போட்டு நிற்கிற மாதிரி இல்லைங்க. அப்போ ஓகே சந்தோஷம் தானே என்ன? அப்போ வேற எங்க இது வேண்டி கொடுத்துருக்காரு இங்கே.
ஓ
இதுக்கு என்ன பேர்?
அது நீங்கள் சாப்பிடு.
bubbles
இதெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க.
இது என்ன?
இது கண்டஸ் தான்.
கோகனட்
நைட் தேங்காய்.
ம் இது பேரிச்சம்பழம் கேட்கா எனக்கு பிடிக்கும்,
இது இது இதுக்கு என்ன பேர்? ஓ, எடுத்து சாப்பிடுவாங்க, நல்லா
இது உண்மையில நாங்கள் கல்யாணம்
சின்ன எல்லாம் பிடிக்கும்.
நீங்க வேண்டி போட்டு பேரிச்சம்பளம் கேட்க கேட்குறீங்க என்ன?
கல்யாணம் என்ன கல்யாணம் செய்த நாங்கள் இருபத்தெட்டு வருஷம். இந்த வருஷம் இந்த ஆண்டு இருபத்தெட்டு வருஷம்.
ஆ
ம்
இருபத்தெட்டு வருஷமோ?
இருபத்தெட்டு
ம் ம்
நான் ஒரு படக்கூடாது
இருபத்தெட்டுன்னா உண்மையில எங்கேயோ தூரத்துக்கு போன மாதிரி கிடக்கு எங்களுக்கு. அவ்வளோ தூரத்துக்கு போட்டோம் போல கிடக்கு.
தூரத்துக்குண்டு.
நல்லா போட்டோ பண்ணி நினைக்கிறோம்.
ஆ வயசு கூட வந்து அப்படி.
பன்னெண்டு பதிமூணு வருஷம் இல்லை அப்படி நல்லா இருபத்தெட்டு வருஷம்னா பாரு, இருபத்தெட்டு வருஷம்னா பாருங்க எவ்வளோ இதுன்னு சொல்லி
ம்
ம்
அதில் இன்று வரையும் சந்தோஷமாக தான் இருக்கிறோம். ஒரு சொல்லி வருத்த துன்பங்கள்லாம் அது இயற்கை தானே, எல்லாருக்கும் மாறுறது எல்லாருக்கும் இயற்கை தானே, அது பிரச்சனை இல்லை.
அது இயற்கை, எல்லாமே வந்து இயற்கை தான். இப்போ வருத்த துன்பங்கள் எல்லாம். ம்
நான் எங்களுக்குள்ள ஒரு பிரிவுமே இன்று வரையும் இல்லை,
ம் கடவுள் இருக்காங்க, கடவுள் இருக்கா.
ம்
இனியும் வராது.
ம்
பிரிவுகள் இல்லை என்னம்மா?
ஓ சின்னனுக்கெல்லாம் பிரிவுகள் வர வேண்டிய சாத்தியக்கூறுன்னு சொன்னால் நீங்கள் சின்னனா இருக்கீங்க, நீங்கள் அதுக்குள்ளேயும் நாங்கள் அப்படி ஒரு பிரிவை நாங்கள் ஏற்படுத்தல, அப்படி சந்தர்ப்பம் சொல்ல வரே இல்லை, இனியும் வராது, இனியும் வராது.
பிரிவுகள் வந்தாலும் என்ன செய்வியல்? ஆ ஆ இனியும் வரா, இனி எங்க வேற போதோ?
அதுதானே
வந்தாலே நீ போயிடலாம், வயசும் போகுது.
நான் போக மாட்டேன்.
அவ போற பிள்ளைல நிக்கிறா அவளே. அப்பா தெரியுமா உண்மைக்குமே?
சரி,
சரி, இனி அவர் இனி அவர் போனா பிரச்சனை, அது போடுவான் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளலாம், அது பிரச்சனை இல்லை.
வாங்க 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 வாங்க. ஆ இனி என்னதுக்கு என்னம்மா? என்ன அப்பா தேவையில்லை.
ம் இனி அப்பா தேவை இல்லை, இனி நீங்கள் எல்லாம் வளர்ந்துட்டீங்களா, அதை இனி
ம் ஆ
நாங்கள் பீச்சுக்கு போகணும்.
அவற்றை விருப்பம். நாங்கள் இனி பீச்சுக்கு
நான்
ஆ பார்த்தீங்கன்னா இப்போ
போகணும்.
பீச்சுக்கு போகணும்.
சரியில்லை. இப்போ கப்புள்ஸை வந்து நாங்கள் குழப்பக்கூடாது. இன்றைக்கெல்லாம் சமைச்சு தாங்க அம்மாண்டெல்லாம் சொல்லக்கூடாது.
ம்
ம்
வேறு எங்கேயெல்லாம் போக போகிறோமா சரி, அதை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணாங்க வெளியில் தங்கட தங்கட பாட்டுக்கு வந்து போகட்டும். அப்போ உண்மைக்குமே வந்து சும்மா நார்மலாக வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்து நாங்கள் உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறத பார்த்துட்டுனாலும் இப்போ சண்டை பிடிக்கிறாங்கன்னா உரிமையாக இருக்கட்டுமே நம்ம
ம் சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கும். இன்றைய தினம் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
அப்படி. ம் ம் அப்படி இருக்கட்டும். ஓகே, உண்மைக்குமே வந்து சந்தோஷம். அந்த வகையில் வந்து இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த கேக்கே வந்து அப்போ நீங்கள் டீயோட சாப்பிடுங்க, வந்தாங்க கொண்டு வாங்க.
ம்
நாங்கள் மற்றது நாங்கள் இது சாப்பிடலாம் தானே என்ன? ஓகே, நாங்கள் இப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ஆமாம்,
சந்தோஷம் தானே அம்மா?
ஓ
ஓகே,
சந்தோஷம் தானே? ஓகே, இதே மாதிரி எப்பவும் வந்து சந்தோஷமா இருக்கணும்னு நாங்களே வந்து இறைவனை வந்து வேண்டிக் கொண்டு எல்லாருமே வந்து சந்தோஷமா இருக்கணும் அதே வந்து சொல்லிக்கொண்டு இதோட வந்து எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு வெஸ்டமே வாங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வேறு. இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வீடியோ வந்து முடிக்க நின்ற நாங்கள் பிறகு பார்த்தீங்கன்னா அம்மா டீ ஆற்றி கொண்டு வரேன்னு சொன்னோம். அப்போ அதுக்காக வந்து நாங்கள் டீயை குடிச்சு குடிச்சு உப்பு பிஸ்கெட்டோட சாப்பிட போகிறோம்.
உப்பு பிஸ்கட்டோட சாப்பிட்றது.
என்னப்பா? அப்போ உப்பு பிஸ்கெட் பண்ணி கொண்டு வந்தா உடைக்கட்ட கிடக்கும் உள்ள
இதை சாப்பிடா,
உள்ள இருக்கு உப்பு பிஸ்கெட் உடக்க.
கிடக்கு உடைக்கல என்ன?
இது சாப்பிட, இதை கேக்கு சாப்பிடு.
ம் வேண்டாம் உடக்க. நான் கேக்கு சாப்பிட்றேன், நான் கேக்கு சாப்பிட போகிறேன்.
கேக் எடுத்து சாப்பிடுங்க.
அம்மாவுக்கு போகணும் சுவா முப்பு பிஸ்கெட்டை வித்துட்டு வேறு பிஸ்கெட் வேணும்.
வேறுங்க இந்த புனருடி இந்த பிடிக்க.
ம் சாப்பிடுங்க.
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பார்ட்டியா அம்மா அப்பா வைக்கிற பார்ட்டி, டீ பார்ட்டி, அடுத்தது சாக்லேட் பார்ட்டி,
ம்
ம்
பிஸ்கெட்டு எல்லாம் வந்து நாங்கள் வேண்டி வச்சுக்கிறோம்.
இரவைக்கு கொத்து.
நமக்கு ஆ இதற்கு வந்து கொத்து வண்டி தரப்போறாரா?
ம்
உலகத்தில் நடக்காத விஷயமெல்லாம் செய்கிறாருப்பா.
நான் வேண்டி கொண்டா நித்திரா போயிடுவேணும்.
ஆ என்னங்க கொழும்பு பக்கம் எங்கே பண்ணி கொண்டு பண்ணி கொண்டு வர போறீங்களே?
ம்
தூரமான தான் போப்பேன். நல்ல கொத்து பார்த்து.
சின்ன கனவே நிற்பாங்க, பெம்பல் அடிக்குது.
ஆ ஆ அப்பா பார்த்தீங்களாம்மா நாற்பத்தி எத்தனை வயசு அப்பாவுக்கு?
ஆ
அப்பா கம்பம்
ஐம்பத்தாறு.
ஆனால் உண்மையிலே அந்த போட்டோவில் பார்க்க இல்லை இதாக தான் இருக்குது, ஜங்கா தான் இருக்கு தெரியுமா?
ஐம்பத்தாறு.
ரெண்டு பேரும் தெரியுமா?
இப்போ நாற்பத்தெட்டு வயசு ஆசை, ஐம்பது
நாறு வளர்க்கலாம் சத்தியமா.
ஆ
எழுபத்தெட்டாம் வருவோம்.
கௌதம் தான் சொன்னோம் நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு வயசு ஆகும், ஐம்பது வயசு ஆகும் உங்களுக்கு.
நான் எண்பது பிறந்தனா.
இங்கே கவத்து கேக் தீத்து வாயா கடைசி பொடியா வாயா கடைசி பொடியா
வா அப்பா சாப்பிடு.
இல்லை இதை எதை சாப்பிடுங்கப்பா, நல்லா இருக்கும்.
காய கவத்து கொடுங்க
இந்தாங்க.
எத்தான்
நீங்கள் போகிற டைம்ல தலையை சுத்து
வாடா.
ஓ
தீத்து
கண்ட சாதம் பண்ணுமா
நீங்கள் எல்லாம் சாப்பிடு
சாப்பிடுங்க.
நீ எடா
காதா
சாப்பிடுங்க.
கவத்தை விட்டுட்டு நீ எடா வீடியோ
நீங்கள் நீங்கள் சாப்பிடுங்க.
இந்த கொண்டாடு
நான்
கவத்தை தீர்த்து
இந்தா
வேணாம் வேணாம்.
வா. நீ போ போ போன போன வாயா கவ
சாப்பிடு இந்தா இந்தா இங்கடா பூனையே.
இங்கே பூனையா?
இங்கிட்டா
ஓ
சீ சீ.
ஊஸ் பூஸ்
அதங்க தம்பி என்னுடைய
ரைட் ஓகே. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே டீ எல்லாம் வந்து அம்மா வந்து ஆற்றி தந்துருக்குறோம். அவ்வளோ வந்து சந்தோஷம். அப்போ பீச்சுக்கு என்ன போவே இல்லையா?
அனு அனுத்தா தந்தாலும் அம்மா எங்களுக்கு கை கொண்டு வந்தோம்.
ஆ ஆ
அனுத்த வரையில வீடியோ வேணா அனே வாங்க.
நாங்கள் இன்றைக்கு நல்ல இதாக முடிஞ்சுதான்.
காலமாக பூரா ஊற்றிட்டு என்னப்பா?
டீ நல்லா
ஓ நல்லா உண்மையாக நல்லா இருக்கு.
டிஎம்ல கிளாஸ் தானே இல்லாத இங்கிட்ட பப்பியே பப்பியோட பப்பி
பப்பி பப்பியை பாருங்க எப்படி என்ன செஞ்சு
பப்பி வா பப்பி வா.
பாட் பப்பிக்கு பாட்டி வைக்கல அப்போ.
பப்பி இந்தாங்க.
சரி அப்பா அப்பா வந்து நேரம் போகுதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறேன். நான் வீடியோ முடிச்சுட்டு நீங்கள் கொஞ்சங்க அப்பா நாய்க்கு.
ஆ
சரிங்க ரைட்.
டீ குடிச்சா குடிச்சாச்சு.
பப்பி வா பப்பி வா. ம்
அப்பா
அது தட்டுங்க அதில் கிடக்கிறதோட உடம்புக்கு.
என்ன எனக்கா ரைட், நான் போயிட்டு வரேன்.
ஆ நீங்கள் வாங்க. அப்பா அப்பா வந்து போகிறாராம்.
சந்தோஷம். ஆ
ம்
நீங்கள் போங்க அப்பா, போட்டு வாங்க. நாங்கள் அம்மாவோட காய்ச்சிட்டு நாங்கள் முடிச்சு விடுறோம். சரி அப்பா அம்மா நேரம் போட்டு தான் அப்போ நான் ம் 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 முதல்ல கொத்துல பண்ணி கொண்டு வாங்க.
ஓகே. கொத்து கொத்து பண்ணினாங்க. ஓகே.
ம்
சரி அப்போ அம்மா வந்து நிறைய நாள் அப்புறம் வந்து வீடியோக்கு வாரீங்க. எப்படி இருக்கு நாள்?
இந்த இதுனா சந்தோஷமா இருக்கு. நான் ம்
நல்லா இருக்கு. நான் பிஸ்கெட் உப்பு பிஸ்கெட் வள அது வள இது வள எல்லாம் வேண்டி அப்பா வந்து கொண்டு வந்திருக்கார். ஆனால் உண்மைக்குமே வந்து சந்தோஷமா இருக்குது. அந்த நாள் வந்து மறக்க முடியாத ஒரு நாள் உண்டு. என்னம்மா அதாவது நான் அதுக்குள்ளே வந்து டீயை ஊற்றி போட்டு பிஸ்கெட் நம்ம பிடிச்சி வச்சு வேக போகிறேன்.
யாரும் இருக்கிற செய்ய
ஆனால் உண்மையில எல்லாத்தையும் சாப்பிடணும். வயிற்ற பிரட்டி கொண்டு வர தெரியுமா?
இனிப்பு சாப்பாடு எல்லாம் இனிப்பு தானே சாப்பிடணும்.
உண்மைக்குமே இனிப்பு சாப்
வயிற்று தான் பிறகு
என்னன்னு சொல்றது, நார்மலாக தான் ஒரு கொஞ்சம் தான் இனிப்பு சா வந்து சாப்பிடலாம். இந்த உரைப்புகள் சாப்பிட்ற மாதிரி வராது.
சாப்பிடலாம்.
அப்போ இது வந்து எங்களுக்கு அவ்வளோமே வந்து காணும் தெரியுமா? அண்ணா அண்ணியாக்கள் அவை எல்லாம் மெருவினம் தானே.
இப்போ நான் மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் பெருசாக இது சாப்பிட்டுருக்கேன் இனிப்புன்னு சொல்லி.
ஓ
உண்மையாக நான் சீனி எடுக்கிறேன் இல்லை. இந்த கொஞ்சம் டீக்கு கொஞ்சம் சீனியும் தான் போட்டு குடிச்சது.
ம்
இன்றைக்கு தான் குடிச்சிருக்கு.
ஓ அதோட வந்து நாங்கள் இது சொல்லல நம்ம அம்மாண்ட இந்த கட்டி வந்து கொழும்புக்கு கொண்டு போனது அது வந்து ரிப்போர்ட் வந்தது.
அனுப்பி வந்தது ரிப்போர்ட் வந்தது.
உண்மைக்குமே நான் என்னோட அடுத்து கதைக்கிறார்களுக்கு ஒரு நாலஞ்சு பேருக்கிட்ட வந்து சொல்லியிருப்பேன், இப்படி எல்லாம் வந்தது ஓகே இருக்குதுண்டு, கட்டியில் வந்து எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை, ஓகே இருக்குன்னு சொல்ல உண்மைக்குமே அது ஒரு பெரிய சந்தோஷம்.
ம் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னவங்கள ஒன்று அப்போ என்னோட நிறைய நிறைய சில சில பிரச்சனைகள் இருந்திருக்கு.
ம் ம் அடி அடி ம் ம்
அஹ் இப்ப எனக்கு உண்மையில ஒரு பிரச்சனையுமே இல்லை. நல்லா எல்லாம் நல்லா நார்மலாக ஆயிட்டுது, நல்லா இருக்கு.
நல்ல சந்தோஷம், நல்லா இருக்கு நம்ம.
ம்
சரி, ஓகே. அந்த வகையில் வந்து உண்மைக்குமே வந்து மிகப்பெரிய வந்து சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் வந்து இன்றைய தினம் வந்து ஒரு காதலர் தினத்தை முன்னிட்டு வந்து இப்படி ஒரு நிகழ்ச்சியை வந்து நாங்கள் செஞ்சு கொண்டு நிற்கிறோம்.
ம்
அதாவது ஃபோட்டோ எல்லாம் எடுத்து பெரிய ஒரு பெரிய பரபரப்பாக நடந்த முடிஞ்சிட்டு நான் அந்த வீடியோவை நம்ம ஃபோட்டோ எல்லாம் எடுத்து முதல் தடவை அப்படிலாம் செஞ்சது உண்மைக்கும் வந்து சந்தோஷம்.
ஆ ஆ.
அந்த வகையில் வந்து இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அப்போ அம்மாவுக்கு வந்து நேரமாக தானே, அப்போ எல்லாருக்கும் வந்து நேரமாக தான் அப்பா அம்மா வந்து போயிட்டார். ஓகே, அப்போ நான் இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா அதுவுமே எங்களுக்கு ஒரு வகையில் வந்து சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இதோட வந்து வீடியோ சொல்லி முடிவு செய்வோம்.